முதலில் தலைப்புச் செய்திகள்.
கலவரத்தில் ஈடுபடுவோர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்த போலீசாருக்கு அனுமதி. தேர்தல்கள் ஆணைக்குழு அதிரடி உத்தரவு. மாவை சேனாதிராஜா வீட்டிற்கு திடீரென சென்ற ஜனாதிபதி அனுரவின் கருத்து தொடர்பில் சுமந்திரன் விளக்கம். முறையான அரசாட்சியை முன்னெடுத்தே தீர்வோம் என சஜித் உறுதி. வரிசை யுகமா நல்ல எதிர்காலமா? செப்டம்பர் 21 மக்கள் தீர்மானிக்க வேண்டும் என்கிறார் ரணில். குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி, இனி அரசியல்வாதிகளின் தலையீடு இருக்காது என அனுர தெரிவிப்பு. காற்றட்டை பையில் இருந்த 3 கோடி ரூபாய் தங்கம், விமான நிலையத்தில் நடந்த அதிரடி கைது சம்பவம்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன்.
எதிர்வரும் 21ஆம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்குச்சாவடிகளில் கலவரங்களில் ஈடுபடுபவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்த போலீசாருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் வாக்குச்சாவடிகளில் இடையூறு விளைவிப்பவர்கள் மற்றும் கலவரங்களில் ஈடுபடுபவர்களை உடனடியாக கைது செய்யுமாறு தேர்தல் ஆணைக்குழு போலீசாருக்கு அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு சட்டவிரோத துப்பாக்கிகளை வைத்திருப்பவர்கள் மற்றும் பாதாள உலக கூட்டத்தினரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்காக விசேட குழுக்களும் நியமிக்கப்பட உள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் விசேட தினமாக இன்று அறிவிக்கப்பட்டதால் இன்று காலை 8 மணி முதல் மாலை 6 மணி வரை அந்த பணிகளை மேற்கொள்ள தபால் திணைக்களம் நடவடிக்கை எடுத்திருந்தது. மேலும் எதிர்வரும் 11, 12, 13 மற்றும் 14ஆம் திகதிகளிலும் வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும் எனவும் தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்ற போதிலும் இன்றைய தினத்தை விசேட தினமாக அறிவித்து வாக்காளர் அட்டையை விநியோகிப்பதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன.
அத்தோடு எதிர்வரும் 14ஆம் திகதிக்கு பின்னர் வீடுகளுக்கு சென்று வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகள் நிறுத்தப்படும். குறித்த தினங்களில் வாக்காளர் அட்டைகளை பெற்றுக் கொள்ளாதவர்கள் எதிர்வரும் 18, 19 மற்றும் 20ஆம் திகதிகளில் தங்களது பகுதிகளுக்கு பொறுப்பான தபால் அலுவலகத்திற்கு சென்று தங்களது அடையாள அட்டையை காண்பித்து வாக்காளர் அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும் என பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித கே ரணசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுயாதீன ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவை சந்தித்து கலந்துரையாடினார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற 2 இயலும் sri Lanka வெற்றி பேரணிகளில் கலந்து கொண்ட பின்னர் நேற்று இரவு மாவை சேனாதிராஜாவின் வீட்டிற்கு சென்ற ஜனாதிபதி அவருடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். இந்த சந்திப்பு தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவிக்கையில்,
தேர்தலிலே உங்களுக்கு பாரிய கடமைகள் இருக்கின்றன. இந்த கடமைகளில் ஏற்கனவே தீர்க்கப்படாத இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணுவது மிகவும் முக்கியமானது. போர்னாலே பாதிக்கப்பட்ட இந்த பிரதேசத்திலும் பொருளாதார ரீதியாகவும் நீங்கள் வளமான ஒரு எதிர்காலத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்று கேட்டிருந்தோம். தான் அதை தேர்தல் முடிந்ததும் தானும் அந்த நிலைப்பாட்டில் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதில் தான் நம்பிக்கை கொண்டிருக்கின்றேன் என்று குறிப்பிட்டார்.
இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் இனவாதமாக கருத்து தெரிவிக்கவில்லை என தாம் நம்புவதாக பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். இந்த தேர்தல் மூலம் தென்பகுதி மக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கின்றார்கள். ஆனால் வடபகுதி மக்கள் இந்த மாற்றத்தின் ஒரு பகுதியாக மாறவில்லை என யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் தெரிவித்திருந்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் எம்.ஏ. சுமந்திரன் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
திரு அனுரகுமார திசாநாயக்க அவர்களை நன்கு அறிந்தவன் என்ற வகையிலேயும் அவர் ஒரு இனவாத கருத்தாக இதை சொல்லியிருக்க மாட்டார் என்று நான் நம்புகிறேன். இது ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம், ஒரு இனவாத கருத்து இல்லை என்று நான் நம்புகிறேன்.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
அரசமைப்பையும் சட்டத்தின் ஆட்சியையும் ஜனநாயக கட்டமைப்பையும் பாதுகாத்து நல்லாட்சியை முன்னெடுக்கின்ற வகையில் பொறுப்புள்ள நிர்வாக கட்டமைப்பை முன்னெடுப்போம். தசராஜ தர்மத்தை மையப்படுத்தி முன்னெடுத்துச் செல்வோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். கொழும்பு கோட்டை ராஜமகா விகாரைக்கு இன்று சென்று வழிபாடுகளில் ஈடுபட்ட பின்னரே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதனை தெரிவித்தார்.
මේ ප්‍රකාශනයේ බොහොම පැහැදිලිව සඳහන් වෙලා තියෙනවා මේ මේ දේවල් කරනවා කියලා. අපි ඒ ටික කරනවා.
ஒற்றுமையே நாட்டின் மிகப்பெரிய பலமாகும். எனவே இன, மத, குல, வகுப்பு, கட்சி பேதங்களின்றி ஒற்றுமையோடு முன்னோக்கி செல்வதற்கு நடவடிக்கை எடுப்போம். அத்தோடு நாட்டின் அனைத்து கொடுக்கல் வாங்கல்களும் முறையாகவும் நியாயமாகவும் இடம்பெறும். சரியான வழிமுறையை கையாளும் போது எவருக்கும் திருட முடியாது. அவசர நிலைமைகளின் போது இடம்பெறுகின்ற கொள்முதல் முறைகளில் இருந்து விலகி பொருட்கள் கொள்வனவு செய்யப்பட்டமையால் கடந்த காலங்களில் பெருந்தொகையான நிதி மோசடி இடம்பெற்றிருக்கின்றன. VFX போன்ற கொடுக்கல் வாங்கல்களில் மோசடி இடம்பெற்றுள்ளது. இது குறித்து நீதிமன்ற தீர்ப்பொன்றும் கிடைக்கப்பெற்றுள்ளது. எனவே அரசு நிர்வாகத்திற்குள் முறையான கட்டமைப்பு ஒன்று காணப்பட வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டினார்.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
2 வருடங்களுக்கு முன்னர் குடும்பமாக ஒவ்வொரு வரிசைகளில் நின்றோம். ரூபா பெறுமதி வீழ்ச்சி கண்டது. வியாபாரங்கள் மூடப்பட்டு தொழில்களை இழக்க நேரிட்டது. மக்கள் கஷ்டங்களை மறந்திருக்க வாய்ப்பில்லை. மீண்டும் அந்த யுகம் வேண்டுமா, நல்ல எதிர்காலம் வேண்டுமா என்பதை எதிர்வரும் 21ஆம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் தீர்மானிக்க வேண்டும் என சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். யாழ் உடுப்பட்டி பிரதேசத்தில் நேற்று மாலை நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ඒ කරන ගමන් මම මතක් කරනවා මේ සියල්ලම ආරක්ෂා කරන්න 21 වෙනිදා ඇවිල්ලා ගෑස් සිලින්ඩරේ ලං කතරේ ගහන්න කියලා.
அன்று நாங்கள் அரசமைத்த போது அனுரவும் சஜித்தும் இருக்கவில்லை. இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண உதவவும் இல்லை. இப்போது அவர்களால் பிரச்சினைகளை தீர்க்க முடியும் என்கின்றனர். எல்லாவற்றையும் சீர்குலைக்கவே முயற்சிக்கின்றனர். கஷ்டப்பட்டு 2 வருடங்களில் பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டோம். சில சமயங்களில் கஷ்டமான தீர்மானங்களை எடுத்தோம். வரிசை அதிகரித்து செலவை குறைத்தோம். மக்கள் கஷ்டங்களை ஏற்றுக்கொண்டனர். சிறந்த எதிர்காலம் கிடைக்கும் என்றும் மக்கள் நம்பினர். எனவே மீண்டும் வரிசை யுகம் தேவையில்லை. எனவே முன்னோக்கி செல்வோம். இதன்போது வடக்கு பிரதேசத்தின் அபிவிருத்திக்காக அரசு முன்னெடுத்துள்ள வேலைத்திட்டம் தொடர்பில் மக்களுக்கு எடுத்துரைத்த ஜனாதிபதி மாகாண சபை முறைமையை மீண்டும் பலப்படுத்தி ஒவ்வொரு மாகாணத்திற்கும் விரிவான அபிவிருத்தியை வழங்குவதே தனது நோக்கம் என தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து அரசாங்கத்தை சுத்தப்படுத்தி ஆசியாவிலேயே எழுச்சி பெற்ற நாடாக இலங்கையை முன்னேற்றுவோம் என தெரிவித்த தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க அரச அலுவலகங்களில் அரசியல்வாதிகளின் தலையீடுகள் இல்லாது பணியாற்றக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி கொடுப்பதாகவும் தெரிவித்தார். புத்தளம் நகரில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මං අහගෙන රනිල් වික්‍රමසිංහ අද මොරවකදී කියනවා අනුර එයාගේ යාළුවා. එයා මේ දිනන බව දැනගෙන ෂේප් එකක් දාගන්න එන්නේ. ඔයා කොච්චර යාළුවා යාළුවා කිව්වත් මහ බැංකු වංචාව ගැන පරීක්ෂණය නම් කරනවා.
மொரவக்கு பகுதியில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் அனுர தனது நண்பர் என்று ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தாராம். எனது வெற்றி உறுதியாகிவிட்டது என்பதால் தான் ரணில் விக்ரமசிங்க அப்படி கூறியிருக்கின்றார் என்று நினைக்கின்றேன். ரணில் விக்ரமசிங்க என்னை அவரது நண்பன் என்று சொன்னாலும் 21ஆம் திகதி நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் மத்திய வங்கியில் நடந்த கொள்ளை பற்றி முறையான விசாரணைகளை நடத்துவோம். LRC காணிகளை பங்கிட்டமை, எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கும் மதுபான சாலைகளுக்கும் அனுமதி பத்திரங்கள் வழங்கியமை தொடர்பிலும் விசாரணைகளை முன்னெடுப்போம் என தெரிவித்தார்.
குற்றம் நடந்தது என்ன?
சுமார் 3 கோடி ரூபாய் பெறுமதியான தங்க பிஸ்கட்டுகளை தனது காற்சட்டை பையில் மறைத்து வைத்திருந்த இந்திய வர்த்தகர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் இருந்து 1 கிலோ 158 கிராம் எடையுடைய 9 தங்க பிஸ்கட்டுகளும் மேலும் 3 தங்க பிஸ்கட் துண்டுகளும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்தியாவின் சென்னையில் இருந்து இலங்கைக்கு வந்திருந்த சந்தேக நபர் நேற்று பிற்பகல் பெங்களூர் செல்லவிருந்த போதே கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மற்றும் தங்க பிஸ்கட்டுகள் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கணவன் மனைவியை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்ததுடன் தானும் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இச்சம்பவம் மிகுந்தலை போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட குஞ்சிக்குளம் பகுதியில் நேற்று பதிவாகியுள்ளது. குஞ்சிக்குளம் பகுதியைச் சேர்ந்த 61 வயதுடைய ஆணும் 56 வயதுடைய பெண்ணுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இவர்கள் இருவருக்கும் இடையில் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்ததாகவும் இதேபோன்று கடந்த 6ஆம் திகதி இரவு ஏற்பட்ட தகராறின் பின்னரே கணவன் மனைவியை கொலை செய்து பின்னர் தானும் தற்கொலை செய்து கொண்டுள்ளமை போலீசார் நடத்திய விசாரணையில் தெரியவந்துள்ளது. கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கோடாரி குற்றம் நடந்த இடத்தில் இருந்து போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மிகிந்தலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடமாகாணத்தில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். ரஷ்யாவின் இராணுவ தளவாடங்கள் களஞ்சிய சாலை ஒன்றின் மீது உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் அங்கிருந்த வெடிபொருட்கள் வெடித்து சிதறியுள்ளன. ரஷ்யாவில் உள்ள ஒரேனஸ் எனுமிடத்தில் ஆயுதங்கள் களஞ்சிய சாலை ஒன்று உள்ளது. அதிகாலை வேளை உக்ரைன் அந்த களஞ்சிய சாலை மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. கமிகாசே வகை ட்ரோன் மூலம் அந்த களஞ்சிய சாலையில் உக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலால் தீப்பற்றி அங்கு களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்த வெடிபொருட்கள் வெடிக்க துவங்கியுள்ளன. இரவு முழுவதும் அவை தொடர்ச்சியாக வெடித்துக் கொண்டே இருந்துள்ளன. இந்த தாக்குதலால் அந்த சேமிப்பகம் வெடித்து சிதற ஆரம்பித்ததை அடுத்து ரஷ்யாவின் ஆஸ்ட்ரோகோஸ்ரே மாகாணத்தில் அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள சோல்டாகயே எனும் கிராமத்தில் வாழும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் 50 மைல் தொலைவில் உள்ள வேறொரு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். மேலும் இந்த வெடி விபத்தால் எந்த அளவுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது என்பது இதுவரை தெரியவரவில்லை. இதனிடையே ரஷ்யா 67 நீண்ட தூர ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தியிருப்பதாக உக்ரைனிய ராணுவம் தகவல் தெரிவித்துள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரில் தற்போதைய புதிய நடவடிக்கையாக இரவோடு இரவாக ரஷ்யா 67 நீண்ட தூர ஏவுகணைகளை ஏவி தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் 58 ஏவுகணைகள் சுட்டு வீழ்த்தப்பட்டு இருப்பதாக உக்ரைனிய ராணுவம் தகவல் தெரிவித்துள்ளது. இதன்போது உக்ரைனின் 11 பிராந்தியங்களில் உள்ள வான்தடுப்பு சாதனங்கள் ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதலை தடுத்து நிறுத்தியதாக உக்ரைன் வான் பாதுகாப்பு அமைப்பு அதன் டெலிகிராம் பக்கத்தில் அறிவித்துள்ளது. இந்த தாக்குதலின் போது சுட்டு வீழ்த்தப்பட்ட ட்ரோன் பாகங்கள் உக்ரைனிய பாராளுமன்றத்தின் அருகில் விழுந்து கிடக்கும் புகைப்படங்களை அந்நாட்டு அதிகாரிகள் டெலிகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காசாவில் உள்ள ஜபாலியா நகர்ப்புற அகதிகள் முகாமில் இடம்பெயர்ந்த மக்களுக்கு தங்குமிடமாக செயல்படும் ஹலிமா அல் சதியா பாடசாலை வளாகத்தின் மீது முன்னெடுக்கப்பட்ட இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் சுமார் 8 பேர் கொல்லப்பட்டுள்ளதோடு 15 பேர் காயமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் வளாகத்திற்குள் இருந்த ஹமாஸ் கட்டளை மையத்தை குறிவைத்தே தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதனிடையே காசா நகரில் உள்ள ஒரு வீட்டில் நடந்த தாக்குதலில் மேலும் 5 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் இன்று இடம்பெற்ற இஸ்ரேலிய தாக்குதலில் 5 பேர் கொல்லப்பட்டுள்ளதோடு அதில் மேலும் 25 பேர் காயமடைந்துள்ளனர்.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.